அனைவருக்கும் வணக்கம். நான் சாந்திமா சேனல்லேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நாம் ரெண்டாவது ஜூஸ் பற்றி பார்க்க போகிறோம். அதனுடைய பெயர் பனித்துளியின் குளுமை, Dew Drops. அதாவது பனி, நம்ம பனியில் போகும்போது எந்த அளவுக்கு நமக்கு வந்து ஒரு குளுமையை தருதோ, ஒரு கூலிங்கை தருதோ, அதே மாதிரி இந்த ஜூஸ் அருந்துவதனால் நமக்கு அவ்வளோ குளிர்ச்சியை வந்து நம்ம உடம்புக்கு தருகிறது. அதனால் அந்த ஜூஸ் பற்றி இப்போ நம்ம பார்ப்போம். இதுக்கு தேவையான பொருட்கள்: பெரிய வெள்ளரிக்காய் இரநூத்தம்பது கிராம் எடுத்துக்கோங்க, வெள்ளை பூசணிக்காய் நூற்றி இருபத்தஞ்சி கிராம், முட்டைக்கோஸ் நூறு கிராம், பாலக் அதாவது பசலிக்கீரை இதில் ஒரு ஏழு இலையை பெரிய இலையை எடுத்துக்கோங்க, கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க, உப்பு ரெண்டு சிட்டிகை, வெள்ளை மிளகுத்தூள் நம்ம தேவைக்கேற்ப, காரம் தேவைன்னா அதிகமாக, காரம் குறைவாக வேணும்னா குறைஞ்சி குறைவாக எடுத்துக்கோங்க. இதோட எலுமிச்சைச்சாறு சில ட்ராப்ஸ், சில துளிகள். இது எல்லாத்தையும் எடுத்து நம்ம ஜூஸ் பண்ணும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த சாறுடைய அளவு வந்து இரநூறு மில்லி. இந்த இரநூறு மில்லியில் வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய கலோரி வந்து எவ்வளோ தெரியுமா? நூற்றி இருபத்தி நாலு பாயிண்ட்டு அஞ்சு. அதோட மாவுச்சத்து கிடைக்கிது, கால்சியம், இரும்புச்சத்து, potassium, phosphorus, sodium, magnesium, carotene, vitamin B one, niacin, vitamin C, vitamin B two, இது எல்லாமே இந்த ஜூஸை அருந்துறதுனால நமக்கு கிடைக்கிறது. இப்போ ஜூஸு செய்கிற முறை பற்றி பார்ப்போம். எப்போவுமே நம்ம வந்து காய்களை பழங்களை கழுவும்போது அதில் வந்து இப்போல்லாம் வந்து நிறைய பூச்சிக்கொல்லி மருந்து ரசாயனங்களை வந்து தான் சேர்க்குறாங்க. அப்போ இதெல்லாம் வந்து நம்ம நீக்கணும் அப்படின்னா நல்ல ஒரு பிளாஸ்டிக் ப்ரெஷ்ஷு வாங்கி வச்சுக்கோங்க. அதை நம்ம கழுவும்போது அந்த ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா தேய்ச்சி கழுவுங்க. கூடுமானவரை இளம் சூடாக உள்ள தண்ணீரில் கழுவுனா இது எல்லாம் வந்து போயிடும். இந்த பனித்துளியின் குளுமை அப்படின்ற இந்த ஜூஸை வந்து எப்படி தயார் பண்ணுறது அப்படின்னா, இப்போ நம்ம அந்த ஜூஸ் பண்ணும்போது ஜூஸரை வந்து நம்ம ப எடுத்துக்கணும். அந்த ஜூஸ்க்குன்னே ஒரு மிக்சி இருக்குது, அந்த ஜூஸரை மட்டும் எடுத்துக்கணும், மிக்சியை வந்து பயன்படுத்தக்கூடாது. இப்போ இந்த எல்லா காய்களையும் இப்போ சொல்லியிருக்கோம்ல, எல்லா காய்கறிகளையும் சுத்தம் செஞ்சு அந்த ஜூஸரில் துண்டு துண்டாக வெட்டி போடணும். உப்பு, மிளகுத்தூள், எலுமிச்சைச்சாறு இதை அத்தனையும் போட்டு நல்லா கலக்கணும்.
ஒரு நல்ல ஒரு உயரமான டம்ளரில் ஊற்றி சிறிதளவு பூசணியை வந்து துருவிய பூசணி தனியாக வச்சுக்கணும். பூசணியை போட்டு அதில் ஐஸ் துண்டுகளையும் போட்டு நம்ம பரிமாறணும். அது பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். இது ரொம்ப உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு பானம். நன்றி. இந்த சேனல் பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அருகில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. எல்லாருக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா வீட்டில் இருந்து நம்ம ஜூஸ் குடிக்கிறதுன்றது வந்து ரொம்ப ரேர் தான். அதிகமாக எல்லோரும் வந்து பண்ண மாட்டாங்க. ஏன்னா நேராக கடைக்கு போவாங்க, அங்கே போய் ஒரு ஜூஸ் ஆர்டர் பண்ணுவாங்க. அவங்க அங்கே எப்படி பண்ணுவாங்க, அவங்க கழுவுவாங்களா கழுவ மாட்டாங்களான்லாம் தெரியாது. உங்களுக்கு ஒரு ஜூஸ் வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணணுன்னா வந்துடும். ஆனால் அது எந்த விதத்தில் வந்து சுத்தமாக இருக்குது அப்படின்றதும் தெரியாது. ரெண்டாவது அதில் போடக்கூடிய கலர்ஸ் வந்து நேச்சுரலாகவும் இருக்காது. அதனால நீங்கள் வீட்டிலையே வந்து இந்த ஜூஸெல்லாம் தயார் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. ஏன்னாப்பா நம்ம கடையில் போய் வாங்குகிறோன்னு வச்சுக்கோங்களேன், கடையில் வந்து ஜூஸ் கேட்டு குடிக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து இப்போ நம்ம சொன்ன மாதிரி அதில் உள்ள அந்த ரசாயனம் ரசாயனம் பூச்சிக்கொல்லி மருந்து இதையெல்லாம் வந்து அவங்க அவ்வளோ சுத்தமாக கழுவ மாட்டாங்க. அதனால் வீட்டிலையே சுத்தமாக கழுவி தயார் பண்ணுற பானத்தை அல்லது ஜூஸை குடித்து வருவது ரொம்ப நல்லது. நன்றி.